நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் மாவட்டம் தென்னிலை அப்படிங்கிற ஊர்லேருந்து பக்கத்தால் நம்மளோட ஃபார்ம் இருக்குதுங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து ஒரு 3ஆம் ஈத்து மயிலை மாடு, சினை மாடுங்க. இன்னும் கன்று ஈன்றதுக்கு அதாவது ஒரு வாரம் கால அவகாசம் இருக்குதுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு வந்து கால் அணைஞ்சு போயிச்சோணுங்க. அதாவது வந்துங்க அவங்க தலையத்திலிருந்து கால் அணைஞ்சு பழக்கிட்டாங்களுங்க. இது 3ஆம் ஈத்துங்க. நீங்களும் வந்துங்க கறவைக்கு வந்து கால் அணைஞ்சதாக பீச்சோணுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா நல்லா சுழி சுத்தமான மாடுங்க, நல்லா குணமான மாடுங்க, நல்லா தெளிவான மாடு, தரமான மாடுங்க. அதாவது நாளைக்கு கன்று ஈனி பிறகு பார்த்திங்கன்னா நாளைக்கு காம்புக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க, நாட்டுக்கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கான உத்தரவாதம் கொடுக்குறோம், எல்லாமே நாம் கேரண்டி கொடுக்குறோமுங்க. கறவைக்கு வந்து காலணைஞ்சு பீச்சோணுங்க. அது ஒரு பெரிய வந்துங்க ஒரு ஈஸியான வேலைங்க காலணைஞ்சு பீச்சுறதுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா மாடு குணத்தில் நம்பர் 1 மாடுங்க. பொட்டாட்டம் நிற்குமுங்க, பொட்டாட்டம் கறக்குமுங்க. ஒரு நாளைக்கு வந்து கறவைத்திறன் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 2.5 லிட்டருங்க, சாயங்காலம் ஒரு 2.5 லிட்டருங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 லிட்டர் பால் இந்த மாட்டில் வந்து கறந்துக்கலாமுங்க. மற்றபடி ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. அதாவது காராம்பசு காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்காங்களுங்க. ஒன்று காராம்பசு கன்று போடுமுங்க, இல்லைன்னா மயிலக்கன்று போடுமுங்க. ரெண்டில் ஏதோ ஒரு கன்று போடுமுங்க. மற்றபடி மாடு நல்லா பாருங்க, கட்டை மூஞ்சி, ரெட்டை திமிழுங்க, நல்லா வால் இறக்கமுங்க, நல்லா மடியால் ஊர்சுங்க. அந்த 4 காம்புக்குள்ள இடைவெளி பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியுமுங்க. நல்லா உடம்பு நல்லா இலக்கமாக, நல்லா தோல் நைஸான மாடுங்க. நல்லா கையால் சுத்தமுங்க, நல்லா கால் கருப்பு எல்லாமே இருக்குதுங்க. மெயின் பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டை திமிழில், பெருங்கூட்டில், நல்லா நெட்டுப்போக்கில், நல்லா மீறின மாடுங்க, நல்லா சன்ன வாளுங்க. இந்த மாதிரி எல்லா சுத்தம் இருக்கிற மாடு கண்டிப்பாக கறவைத்திறன் வந்து என்றைக்குமே ஒரு அதிக கறவைத்திறனாக கறக்குமுங்க. அதாவது மாட்டில் வந்து எந்த விதமான குற்றம் குறையும் கிடையாதுங்க, கழிப்புச் சுழிகள் கிடையாது, எந்த விதமான ஒரு குறைப்பொழுதும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனைக்கான விலை வந்து பார்த்திங்கன்னா 69,000 சொல்கிறோமுங்க. விலை வந்து 69,000 அனுசரித்து கொடுக்கலாமுங்க. நம்ம பெருங்கூட்டு மாடாக இருக்கிறனால தாங்க இந்த 69,000 சொல்கிறோமுங்க. அதே இப்போ கொஞ்சம் சின்ன மாடாக இருந்தால் நம்ம இந்த ரேட் சொல்ல மாட்டோமுங்க. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தால் நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நம்மக்கிட்ட வந்துங்க நீங்கள் இந்த மாட்டை தேர்வு பண்ணிக்கலாமுங்க. அல்லது நீங்கள் நேரில் வந்து கூட மாட்டோட குணவனத்தை பார்த்துட்டு கூட நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணிக்கலாம். மற்றபடி 100க்கு 100 நம்ம கேரண்டி கொடுக்குறோமுங்க. அதாவது மாடு பாய்ச்சலுக்கு வராதுங்க, பாலுக்கு பொட்டாட்டம் நிற்குமுங்க, பொட்டாட்டம் கறக்குமுங்க. அதாவது காங்கிங்கன்னு போடுறதுக்கு 4 காமலி பால் வரைக்கும் நம்ம எல்லாத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. நமக்கு நம்பி நீங்கள் மாடு வாங்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.